அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்ட இருந்து செம்ம அப்டேட்டுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மகாநதியில் வந்து தாத்தாவாக பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா, நம்ம சுவாமியோட தாத்தாவாக பண்ணிகிட்டு இருக்கார்ல, அவரோட பேத்திக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணியிருக்காரு. சூப்பராக வந்து தமிழில் அழகாக வந்து சொல்லியிருக்காரு, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே சுவாமி வந்து நிறைய பேர்த்துக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லும் போது கண்டிப்பாக வந்து பிறந்தநாள் வாழ்த்து, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படி தான் சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவர் விஷ் பண்ணியிருக்காரு, பயங்கரமாக வந்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. தாத்தா உடனே பார்த்துட்டு அவர் வந்து அதை thank பண்ணி போட்டிருக்காரு, சூப்பர் சுவாமி thank you அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. நல்ல விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சுவாமி வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறாரு அப்படின்னா அதை கரெக்டாக ப்ராப்பராக வந்து அழகாக சூப்பராக பண்ணுறாருங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்ச விஷயமே. ஏதாவது ஒரு விஷயம், ஒரு வீடியோ போடுறதா இருக்கட்டும், ஒரு பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு பாடுறதா இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக தெரிஞ்சாதான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பண்ணுவார். சூப்பரில் எனக்கு சுவாமி அதுதான் அவருக்கு நம்ம ரசிகராக இருக்கும் அப்படின்னு.